Hi friends, welcome back to my channel. நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது வந்து Krishoba academy என் அடையாளம் பேட்சோடைய ஷெடியூல் ஒன் ரிலேட்டடான வீடியோ தான். நான் வந்து ஷெடியூல் ஒன் படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். சார் வந்து எப்படி வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத அந்த ஸ்டடி பிளான் டீட்டெயில்ஸ் வந்து ஒரு லைவில் வந்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் பார்க்கல அப்படின்னா பார்த்துக்கோங்க. ரொம்ப வந்து இந்த பேட்ச் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து பேட்சில் ஜாயின் பண்ணி படித்தாலும் சரி, நீங்கள் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணாலும் சரி, அதுக்கு முன்னாடி சார் வந்து பாலிட்டி, எக்கனாமிக்ஸ், ஐஎன்எம் அதுக்கு வந்து ஒவ்வொன்றுக்கும் தனியாக வந்து டாபிக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து நீங்கள் ரைட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன் அப்படின்னா நம்ம எந்தெந்த டாபிக்ஸை வந்து விட்டுருக்கோம் அப்படிங்கிறது அதை நீங்கள் ரைட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து தெரியும். ஓகேங்களா? அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஷெடியூல் ஒன்று வந்து பார்த்துடலாம். இதுக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ஷெடியூலில் வந்து வந்து யூனிட் ஒன்று யூனிட் செவன் தான் கொடுத்துருக்காங்க. யூனிட் ஒன்றில் வந்து இருக்கிற எல்லா டாபிக்ஸையும் வந்து படிக்கணும். அதே மாதிரி யூனிட் செவன்லேயும் இருக்கிற எல்லா டாபிக்குமே வந்து படிக்கணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஐஎன்எம் வந்து பார்த்திங்கன்னா ஆங்கிலேய ஆட்சிக்கு எதிரான தொடக்க கால கிளர்ச்சிகள் தான். யூனிட் சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள் இதை கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் வந்து டைம் அண்ட் ஒர்க் தான் வந்து கொடுத்துருக்காங்க சார். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியில் வந்து ஒரு நாலு தலைப்புகள் தான் வந்து கொடுத்துருக்காங்க. இது எப்படி பார்த்தாலும் ஹவுஸ் ஒய்ஃபுக்காக இருந்தாலும் சரி, ஜாப்புக்கு போயிட்டு வரவங்களாக இருந்தாலும் சரி, ஃபுல் டைம் ஹஸ்பண்டாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் நேரம் ஒதுக்கி அதை படிக்கிற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் வாரம் முழுக்க படிக்க முடியலனாலும் அட்லீஸ்ட் வந்து உங்களோட வாரத்தில் ஒரு ஃபோர் டேஸ் அல்லது ஃபைவ் டேஸ்க்குள்ளே வந்து நீங்கள் முடிச்சுட்டு அடுத்தடுத்து வந்து ஒரு நாள் உங்களால் படிக்க முடியாமல் போனாலும் அதுக்கப்புறமும் அதை வந்து சேர்த்து படிக்கிற மாதிரி தான் சிலபஸை வந்து சார் வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து இந்த பிளான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லை, தமிழ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ஒரு அஞ்சு வந்து ஓகேங்களா அஞ்சு ஷெடியூலாக வந்து பிரிச்சிருக்கு, சாரி அஞ்சு டார்கெட்டாக வந்து பிரிச்சிருக்காங்க. தமிழ் வந்து மூணு டார்கெட்டுக்குள்ளேயே வந்து முடிஞ்சிருது. அதுக்கப்புறமே ஃபுல்லாக வந்து தமிழ் வந்து ரிவிஷன் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இந்த பேட்ச் வந்து கண்டிப்பாக நம்ம எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து படிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு சேனல் லைக் பண்ணுங்கள். இல்லை இந்த வீடியோ வந்து இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இதில் வந்து ஏதாவது டவுட் இருக்குது அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.